ஆவடிக்கு மிக அருகில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸின் புதிய வீட்டுமனை விற்பனை துவக்க விழா. ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட ஆயலச்சேரி பட்டாபிராம் டைடல் பார்க் அருகில் madrascityproperties.com நிறுவனத்தின் ரெயின்போ கார்டன் என்ற புதிய வீட்டுமனை விற்பனை துவக்க விழா நடைபெற்றது. இவ்விழாவில் ஓய்வு பெற்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி டி.என். வள்ளிநாயகம் கலந்து கொண்டு வீட்டுமனை பிரிவை திறந்து வைத்து விற்பனையை துவக்கி வைத்தார். மேலும் madrascityproperties.com நிறுவனத்தின் வாடிக்கையாளரையும் பொன்னாடை அணிவித்து கௌரவித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில தலைவர் ஏ.எம். விக்ரமராஜா, அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய தலைவர் ஏ. ஹென்றி ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் விவரங்களுக்கு 9500144446 மற்றும் 9500144449 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
புதிய வானம் புதிய பூமி, எங்கும் பூமழை பொழிகிறது என்றான் கவிஞன். நம் கண் முன்னாலே பசுமை நிறைந்த மரங்கள், குறிப்பாக பனை மரம் போன்ற பல மரங்களை இங்கு பார்க்கிறோம். அந்த பசுமையான சூழ்நிலையிலே இன்று ரெயின்போ கார்டன், அதாவது வண்ணம் நிறைந்த தோட்டத்தை இன்று மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் ஜெயச்சந்திரன் அவர்கள் இங்கு திறந்து மக்களுக்கு ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த கிராமத்திலே அமைத்திருக்கிறார். இந்த இடத்தை பார்த்தீர்களானால் சென்னையை பொறுத்த மட்டுக்கும் ஆவடி என்பது இந்த நாட்டின் பாதுகாப்புக்காக உருவாகிற அநேக போர்க்கருவிகள் செய்கின்ற இடம். அதுபோல் மிக மிக முக்கியமான இடமாக இந்திய வரலாற்றிலே கருதப்படுற இடம். அந்த ஆவடியிலிருந்து 1.5 மைல் தூரத்திலே இந்த அழகான புதிய வண்ணமான ஒரு நகரம் உருவாகியது என்றால் அதற்கு திரு ஜெயச்சந்திரனும் அவரோடு உழைக்கின்ற அந்த நல்ல மனிதர்களும் தான் காரணம் என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த அளவிலே இங்கு 27 பிளாட்ஸ், 27 என்பது 27 நட்சத்திரங்களை குறிக்கும். ஆக நட்சத்திர மனைகள் என்று சொல்லலாம். அதுபோல் 63 பிளாட் இன்னும் வரவிருக்கிறது. அதுவும் 63 என்று பார்க்கும்போது 63 நாயனார்கள் என்று சொல்வார்கள். அந்த அளவிலே ஒரு புனிதமான எண்களை கொண்டு இங்கு ஒரு புதிய நகரத்தை நிர்மாணிக்க வருகின்ற மயன் என்று சொல்லக்கூடிய அளவிலே வாழ்கின்ற திரு ஜெயச்சந்திரன் அவர்களை வாழ்த்துவதோ, இந்த கிராமத்திலே மிக அழகான ஒரு நகரம் உருவாவதற்கு பாடுபட்டு செயலாக்குகின்ற ஜெயச்சந்திரன் அவர்களுக்கும், இந்த நகரத்தில் உள்ள இந்த பிளாட்டுகளை வாங்குவதற்காக என் முன்னாலே வந்து அந்த நின்ற அந்த அனைவரையும் வாழ்த்து மகிழ்கிறேன்.
madrascityproperties.comஇன் 150வது project rainbow garden residential township ஆவடியில் இன்று துவங்குவதில் madrascityproperties.com பெருமகிழ்ச்சி அடைகிறது. இந்த வீட்டுமனை குடியிருப்பை துவக்கி வைத்த முன்னாள் நீதியரசர் திரு ஜஸ்டிஸ் வள்ளிநாயகம் அவர்கள் இந்த மாபெரும் வீட்டுமனையை துவக்கி வைத்துள்ளார். உள்ளபடியே மகிழ்ச்சியான ஒரு தருணமாக எங்கள் நிறுவனம் நினைக்கிறோம். ரெயின்போ கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் ஒரு 4 ஏக்கர் பரப்புள்ள இடம், 120 வீட்டு மனைகள் உள்ள இடம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிஸ் சென்னையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து விலை ஏற்றங்கள் ஆகிட்டே இருக்கிறதுனால நிறைய அஃபோர்டபுள் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது. ஸோ அதனால் வந்து பட்ஜெட் ரெசிடென்ஷியல் பிளாட்ஸோட தேவைகள் வந்து இன்றைக்கி சென்னையில் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் madrascityproperties.com கடந்த 16 வருடங்களுக்கு மேற்பட்டு பட்ஜெட் சிஎம்டிஏ பிளாட்ஸ் வந்து மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். 4000த்துக்கு மேற்பட்ட வாடிக்கையாளர் இது வரைக்கும் சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கோம். இன்றைக்கி அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு லிவிங் கண்டிஷனோட ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸோட லிவிங் கண்டிஷன் நல்லா இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இங்கே ரெயின்போ கார்டனில் 28 லட்சம் முதல் வீட்டு மனையும் 48 லட்சம் முதல் தனி வீடும் நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ அந்த அடிப்படையில் இங்கே வருகக்கூடிய கஸ்டமர் அனைவருக்குமே ஒரு அஃபோர்டபுள் பட்ஜெட்டில் தனி வீடும் அண்டு வீட்டு மனையும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் கொடுக்குறோம். அதில் 80% பேங்க் லோன், வங்கியில் லோன் கிடைக்க முடியாதவங்களுக்கு, பேங்க் லோன் எலிஜிபிலிட்டி இல்லாதவங்களுக்கு 50-50 ஆஃபரும் நம்ம கொடுத்துருக்கோம். 50% முன்பணம் செலுத்தி பத்திரப்பதிவு செஞ்சுக்கலாம். பேலன்ஸ் 50% வந்து அப் டு 7 இயர்ஸ் இஎம்ஐ தரோம். இதுவும் இந்த ஸ்கீமும் கிரியேட் பண்ணுறதுக்கு உண்டான காரணம் என்னென்னா, ஒரு சில பேருக்கு வந்து லோன் எலிஜிபிலிட்டி கம்மியாக இருக்கும். ஸோ அவங்களால வாங்க முடியலன்னா கையில் இருக்கக்கூடிய பணத்தை வச்சு சிட்டி பக்கத்தில், இன்றைக்கி ஆவடி பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு மாநகராட்சி ஏரியா. ஸோ அங்கேருந்து ஒரு 5 மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய site, surrounded by fully residence, life style needs, வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகளும் ஒரு குடியிருப்பு பக்கத்தில் இருக்கணும். அந்த விதத்தில் schools, college, market, petrol pump, கல்யாண மண்டபம் அண்ட் இந்த மாதிரி எல்லா சகல வசதிகளுமே இருக்கக்கூடிய ஒரு இடம். அதே மாதிரி போக்குவரத்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நம்மளோட சைட்டில் இருந்து ஜஸ்ட் ஒரு 5 to 10 minutes டிஸ்டன்ஸில் Avadi railway station and Hindu college railway station இருக்குது. அதே மாதிரி 400 feet outer ring road and Avadi Poonamallee main road and Chennai Tiruvallur main road, இந்த மாதிரி கனெக்டிங் ரோட்ஸ் வந்து சரௌண்டிங்கில் ஃபுல்லாக இருக்குது. அண்ட் நம்மளோட சைட்டு பக்கத்துலேயே வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இருக்கிறதுனால மக்கள் வந்து உடனே வாழ்க்கை தரம் அனைத்தும் உள்ள இடமா இருக்கிறதுனால மக்கள் வந்து அவங்களுக்கு எளிமையான முறையில் வாங்குறதுக்கு சென்னையில் இந்த மாதிரி ஒரு பட்ஜெட், அஃபோர்டபுள் பட்ஜெட்டில் யாருமே கொடுக்க மாட்டாங்க. இங்கே மனையின் அளவுகள் வந்து பார்த்தீங்கன்னா 700 ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதனால் வந்து middle income and upper middle இன்கமில் இருக்கவங்களுக்கு ஒரு சூட்டபிளான இடம் வந்து rainbow garden residential township. So Madras city properties கடந்த 14 வருடங்களாக 150க்கு மேற்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். எல்லாமே சிட்டி உள்ளே கொடுத்துருக்கோம். ஸோ வந்து ஒரு பெஸ்ட்டான முறையில் மனை முன்பதிவு செய்கிறதுலேருந்து கிரகப்பிரவேசம் வரைக்கும் அவங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளுமே, லைக் பட்டா, EB facility, bank loan, ஒரு ஆர்கிடெக்ட் டிராயிங்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் சப்போர்ட், அது எல்லாமே. அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் பொறுத்த வரைக்கும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் ஒருத்தர் வந்து மனை வாங்கி வீடு கட்டினா நாங்கள் ஒரு சேலஞ்ச் பண்ணி கொடுக்கக்கூடிய ஆஃபர் 8 லேக்ஸ் டு 15 லேக்ஸ் அவங்க சேவ் பண்ணலாம். ஸோ வந்து கட்டின வீடு வாங்கும்போது அதில் வந்து இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இருக்குது. மனை வாங்கி வீடு கட்டும்போது ஜிஎஸ்டி, இந்த மாதிரி பல்வேறு காம்பனண்ட்டை வந்து சேவ் பண்ணும்போது, பத்திரப்பதிவு காம்பனண்ட்டை சேவ் பண்ணும்போது மக்களுக்கு வந்து எளிமையான முறையில் வாங்குறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறோம். ஒரு அப்பார்ட்மெண்ட் ப்ரைஸில் ஒரு தனி வீடு வந்து சென்னையில் கொடுக்க முடியும்னா எங்களை போல ஒரு சில நிறுவனங்களால் தான் கொடுக்க முடியுது. அதில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் கடந்த 14 வருடங்களாக அந்த சேலஞ்சஸ் வந்து ஹேண்டில் பண்ணி அஃபோர்டபுள் பட்ஜெட்டில் தனி வீடுகள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கு வந்து ரெயின்போ கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் துவங்குவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.